Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்துவாக்கில். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சூப்பராக டேஸ்டியாக வெண்டைக்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வெண்டைக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக தேங்காய் வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ் தேங்காயாக துருவி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் டெய்லியும் நம்ம சாப்பிடும்போது, டெய்லியும் சாப்பிட்லனா கூட வாரத்தில் ஒரு 3 நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரெயின் வந்து நல்லா வந்து சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா அப்படி தான் வெண்டைக்காய் வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்துட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதுக்கப்புறமா இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த வெண்டைக்காயில் வந்து வளவளப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து அப்படியே சாப்பிடும்போது நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வளவலன்னு அந்த நூல் மாதிரி வரும். ஸோ அது போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு எல்லா பக்கமும் வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற வளவளப்பு தன்மை ஃபுல்லாக போய் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும், அதே மாதிரி கொஞ்சம் வதங்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்தாலே தெரியும். அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கலரும் போது நூல் நூலாக இருக்க மாதிரி வளவலன்னு தெரியும். போக போக நீங்கள் கலந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நூலாக இருக்கிறதெல்லாம் இருக்காது. அப்போவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகே நம்மளுக்கு வந்துட்டு வெண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அடிக்கடி வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைனா வந்து அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக நம்ம நினைக்கிற மாதிரி சீக்கிரமாக வந்துட்டு அந்த வளவளப்பு தன்மை போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வளவளப்பு தன்மை போயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு தட்டுலேயோ இல்லை இந்த மாதிரி முறத்துலையோ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து பொரியல் செய்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இன்னொரு வடை சட்டி வச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் தாளிச்ச அந்த வெண்டைக்காய் இருக்கிற அந்த வடை சட்டியை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய் நம்ம போட்டு எடுத்ததுனால கம்மியாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்ந்தாப்புல ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸாக இருந்துச்சு, அதனால 2 எடுத்துக்கிட்டேன். அதை வந்துட்டு கட் பண்ணி வச்சாச்சு, அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலந்த பின்னாடி, ரொம்பலாம் வதங்கி வரணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு நல்லா கலந்த பின்னாடி நம்ம வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஆட் பண்ணிட்டேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம மிளகாய் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, நம்ம வந்து மிளகாய் தூளை ஆட் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி கருவேப்பிலை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வெண்டைக்காய் வந்து உங்கள் வீட்டில் எப்போ செய்வீங்க, எந்த மாதிரி செய்வீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. அடுத்ததாக வந்துட்டு வெண்டைக்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காயும் அந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடணுங்க.
வெண்டைக்காய் குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே கொடுத்து பழகணும், அப்போ தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கல்லுப்பு ஆட் பண்ணக்கூடாது, பொரியல் அப்படின்றதுனால தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க, ஏன்னா தூளுப்பு கூட சிறிது கட்டியாக இருக்கும், அது வந்து மிக்ஸ் ஆகாது. அடுத்ததாக மஞ்சத்தூள் வந்துட்டு இந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மல்லித்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள் ஆப்ஷனல் தான், பட் ஆட் பண்ணால் நல்லாவே இருக்கும், அதனால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் பொரியல் ரெடி. எப்பயுமே வந்துட்டு எந்த பொரியலாக இருந்தாலுமே குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ணுன்னா கடைசியாக தேங்காய் ஆட் பண்ணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை வந்து வதக்க விடணும், வணங்கி வரணும். அதுக்காக நீங்கள் தண்ணி இதுக்கு நிறைய ஊற்ற தேவையில்ல, லைட்டாக கையிலேயே தொளிச்சு விட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி துருவி வச்ச தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு இது எடுத்து சாப்பிட்டு கூட பார்க்கலாம், நல்லா வந்துட்டு வதங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு துருவன தேங்காயை வந்துட்டு ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஹீட்டில் வச்சுட்டு இறக்கிக்கலாங்க. சூப்பராக வந்து வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும்.
இதை வந்து சுட சுட சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா குழம்புக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Tata bye.